உன்னுடைய வலி தற்காலிகம், ஆனால் வலிமை நிரந்தரம். அது உன்னை உருவாக்கும். ஒரு காயம் ஆறும்போது அந்த இடத்தில் வலி இருக்காது, ஆனால் அந்த இடத்தில் ஒரு கதை இருக்கும். நேரம் எல்லாவற்றையும் மாற்றும். இப்போது உன் வாழ்க்கையில் எவ்வளவு கடினம் இருந்தாலும் அதை மெதுவாக நிம்மதியாக நேரமானது மாற்றும். நேரம்தான் மிக பெரிய மருத்துவர். அது மன காயங்களையும் ஆற்றும். நம்பிக்கை. காலம் மாறும் என்று நம்பு. இன்று உன் வாழ்க்கை இருளாக இருந்தாலும் நாளை உன் மனதில் சூரியன் உதிக்கும். நம்பிக்கையோடு நீ நடந்தால் வலியும் வழிவிட்டு போய்விடும். வாழ்க்கை சோதிக்கிறது, ஆனால் ஒருபோதும் அழிக்காது. சோதனைகள் துன்பப்படுவதற்காக மட்டும் வரவில்லை, உண்மையான வலிமையை வெளிக்கொணர்வதற்காகத்தான் வருகின்றன. வாழ்க்கை உன்னை நசுக்காது, அது உன்னை நிறுத்த கற்றுக் கொடுக்கிறது. இருட்டு இல்லாமல் ஒளி தெரியுமா? நாம் இருளில்தான் வெளிச்சத்தின் மதிப்பை புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் வலி என்ற ஒன்று இல்லாமல் மகிழ்ச்சியை உணர முடியாது. அதனால் வலியை வெறுக்கக்கூடாது. அது ஒளி வரப்போகிறதற்கான அறிகுறியே ஆகும். கண்டிப்பாக காயங்கள் அனைத்தும் ஒரு நாள் நினைவுகளாக மாறும், வலிமையாக மாறும். ஒவ்வொரு மனக்காயமும் ஒரு நாள் வலிமையான மனிதனாக மாற்றும். இன்று கண்ணீர் வடிக்க வைக்கும் காயம் நாளை ஒரு பெருமை மிகு நினைவாக இருக்கும். தோல்விகள், தவறுகள், துரோகங்கள் எல்லாம் கற்றலுக்கான ஒரு வழியே. தோல்வி என்பது நிரந்தரமில்லை. ஒரு தோல்வியில் விழுந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள்வதே முன்னேற்ற பாதைக்கு காட்டும். ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு பாடமாகவே அமையும். உணர்வுகள் மாறும், மனநிலை வளர்ச்சி அடையும். அதற்கான பொறுமை தேவை. நீ இப்போது வலியுற்று உணர்கிறதெல்லாம் நாளை சிரிப்பாக கூட தோன்றும். அதுவே வளர்ச்சி. முன்பு அழ வைத்த விஷயங்கள் உனக்கு கற்றுக் கொடுக்கின்றன வாழ்க்கையின் பாடத்தை. எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய வாசகம், இதுவும் கடந்து போகும். பொறுமையும் நம்பிக்கையும் இருப்பது அவசியம். வலி, கவலை, சோதனை, வேதனை, துரோகங்கள், துன்பங்கள் எல்லாம் தற்காலிகம்.
ஆனால் அதை கடந்து செல்லும் நபர், அதற்கான நேரம், அதுதான் நிரந்தரம். வாழ்க்கை ஒரு கடல் போல, அதில் அலைகள் வரும் போகும். ஆனால் கடல் என்றும் அமைதியாக நிற்கும். அதுபோல வாழ்க்கையிலும் சோதனைகள் வரலாம். நாம் அமைதியாக நின்றால் அந்த அலைகளாலும் நம்மை பாதிக்க முடியாது. எந்த நிலையிலும் காலங்களும் நிலையானதல்ல, காயங்களும் நிலையானதல்ல. ஆனால் நம்பிக்கை ஒன்றே நிலையானது. உன் மனமே உனக்கு குரு. ஆறுதலை தேடி எங்கும் வெளியில் செல்ல வேண்டாம், யாரையும் நாட வேண்டாம். மனநிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்பட முயற்சி செய்ய வேண்டும். இந்த நிலையையும் தாண்டி அடுத்த நிலைக்கு தயார்படுத்த வேண்டும்.